ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு. நம்ம வேலை முடிஞ்சிச்சு. இப்போ கிளம்பணும். இப்போ பஸ்ஸு எத்தனை மணிக்கு அப்படின்னு தெரியல. இப்போ தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு இங்கேருந்து பஸ் ஏறி போக எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு ஜாமான் வாங்கி வச்சுக்கிட்டு நாளைக்கு ஏதாவது லெமன் சோறு, புளி சோறு அந்த மாதிரி அது செய்கிறதுக்கு ஏதாவது வாங்கி வச்சுக்கிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு போகணும். இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னம்னா வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி காலையில் வீடியோ பார்த்தீங்களா? நிஷாவோட வீடியோ, நிஷா வீடியோ போட்டிருந்தது. வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு ஒரு சங்கர்னு ஒரு அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள் வியாழக்கிழமை நாளைக்கு. அதுக்காக வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்கல்ல, நிஷா கிட்ட வாங்கி இது கொடுக்க சொல்லியிருந்தாங்க, புடவை ஜாக்கெட்டு. வயசான பாட்டிங்களுக்கு புடவை ஜாக்கெட்டு. அந்த புடவை வந்து காட்டன் புடவை தான். நிஷா போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாட்டிங்களுக்கு போய் வேறு நைலான் புடவைலாம் வாங்கி கொடுக்கலாம். அது கிடையாதுங்க, காட்டன் புடவை தான் நிஷா வாங்கியிருக்காங்க. புடவை ஜாக்கெட்டு. மத்தியானத்துக்கு நான்வெஜ் சாப்பாடு, மீல்ஸு சாப்பாடுனா பிரியாணி அந்த மாதிரிலாம் வாங்கினோன்னா அது செரிக்கவும் செரிக்காது. ரசம், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அந்த மாதிரி நான்வெஜ்ஜு மீல்ஸு சாப்பாடும் சேர்த்து வாங்கி கொடுத்து அது நாளைக்கு அந்த அண்ணனோட பிறந்த நாளை பிக்கஸ்ட்டு செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்க. ஆனால் வாழ்த்துக்கள்ங்கண்ணா, நான் சொல்ல நினச்சிக்காதீங்க. ஆமாம், வீடியோவில் நிஷா காலையிலேயே சொல்லிட்டா நான் சொல்ல நினச்சிக்குவீங்கல்ல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பக்கா செலிப்ரேஷன் பண்ணுங்கள் நல்லா. நாங்களும் சீக்கிரம் வர்றோம். மலேசியா சிங்கப்பூர்லாம் வந்தோம்னா கண்டிப்பாக உங்களையும் வந்து மீட் பண்ணுறோம். நீங்களும் இந்தியா வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாங்க. ஓகே, நாளைக்கு நிஷா அந்த தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போகிற வீடியோலாம் பாருங்கள். சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஜாமானை வாங்கிட்டு நேராக கிளம்பி விறு விறு விறுவிறுன்னு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறிட்டு எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு தெரியல எனக்கு, கரெக்டான டைமிங் தெரியலை. கொஞ்சம் ரெகுலர் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் டைமிங் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். எத்தனை மணிக்கு தான் பஸ்ஸு, எத்தனை மணிக்கு தான் பஸ்ஸுக்கு வந்து நிற்கணும் அப்படின்லாம். ஓகே வாங்க போவோம். போயிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ போய் சமைக்கணும் வேறு. காலை சாப்பாடு வந்து சோறு அந்த மாதிரி உருளைக்கிழங்கு கூட்டு மாதிரி கொஞ்சம் சாம்பார், அது சாம்பாரா உருளைக்கிழங்கு கூட்டான்னு தெரியலை, அது சாப்பிட்டாச்சு. இப்போ நைட்டு சாப்பாடுக்கு ஏதாவது போய் ஒரு தயிர் பாக்கெட் ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு, தோசைகள்லாம் இல்லை, இல்லாட்டி தோசை ஊற்றிடலாம். மிக்சியெல்லாம் இல்லை, இல்லை சட்னி அரைச்சிடலாம். ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு போவோம். நெக்ஸ்ட்டு சீக்கிரமாக நேரில் மீட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே பாய். செம்ம டயர்டில் இருக்கேன், அப்புறமா பார்ப்போமா. பாய் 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 பாய். நாளைக்கு ஃபஸ்ட்டு வீடியோ நிஷாவோட வீடியோ வரும். அப்புறம் முயல் ரத்தம் என்ன, அது என்னது, ஆ எண்ணெயில் முயல் ரத்தம்லாம் ஊற்றி தேய்ப்பாங்கள்ல அந்த காலத்துல எல்லாம். இந்த மாதிரி பாரம்பரியமான எண்ணெயெல்லாம் நிஷா நாளைக்கு அன்பாக்சிங் வீடியோலாம் போடுவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தவங்க அது சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் வரும். அந்த சங்கரனோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோவும் வரும். எல்லாத்தையும் பாருங்கள். நாளை மறுநாள் ஐம்பது பேருக்கு பிரியாணி செய்கிற வீடியோவும் வரும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆயிடுச்சு. ஓகே, இருட்டிடுச்சு.